மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா the Chennai Silks.
VVD, 80 years of legacy in consumer goods.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
பிறக்க இருக்கின்ற இந்த விசுவாவசு ஆண்டு உலகளாவிய விஷயங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகுது மேம்?
அப்போ அரசு, அரசியல் தலைமை அவங்கெல்லாம் வந்து வலுப்பெறக்கூடிய ஒரு வருடம். இந்த ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து குழந்தைங்களை வச்சிருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுக்கான இந்த அபியூஸ் அப்படிங்கிறது இந்த வருடம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய ஒரு நபர் பதவி ஏற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலே இருக்குது. பெண்கள் நிறைய முன்னேற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத இந்த வருடம் கொடுக்குது. ரொம்ப நாளாக வீட்டில் முடங்கி கிடந்தவங்க கூட அவங்களோட டேலண்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு வருடமாக இந்த வருடம் அமையுது. கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அக்டோபர் நவம்பர் மந்த்துக்கு மேலே ஷேர் மார்க்கெட் நல்ல லாபத்தையே பெற்றுத்தரும். அதே மாதிரி நடிகைகளுக்கான அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உள்ளே இருக்குது. கேஸ்டிங் கவுச் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க, அதுவுமே அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அதில் பெண்களும் நடிகைகளும் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். பொருளை இன்வெஸ்ட் பண்ணாமல் நாலெட்ஜை இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த வருடம் வந்து ரொம்பவே ஒரு பொன்னான வருடம்னு சொல்லலாம்.
தமிழகத்துக்கு வந்து நீட் ஜேஇ இந்த வருஷம் சாதகமா அமையுமா?
சாதகமாக இருக்கும். எஸ், தப்பு நடக்க போகுது, அதில் டவுட் இல்லை. ஆனால் அந்த தப்பு வெளியில் வரப்போகுது, அந்த தப்புக்கான தண்டனையும் கிடைக்க போகுது. இதை தான் வந்து ராகுவுடைய பயிற்சி அப்படிங்கிறது குறிக்குது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம 2025 ஏப்ரல் 14 பிறக்க இருக்கின்ற விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நம்ம எல்லாருக்கும் எப்படி இருக்க போகிறது, உலகளாவிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பெண்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், பணப்புழக்க வழக்கங்கள், இது எல்லாமே வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இந்த பிறக்க இருக்கின்ற இந்த விசுவாவசு ஆண்டு உலகளாவிய விஷயங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகுது மேம்?
உலகளாவிய பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டோம்னா, காலபுருஷனுக்கு முதல் ராசி மேஷம். அங்கே அஞ்சாம் அதிபதியான சூரியன் உச்சமாக பிறகுது. அப்போ அரசு, அரசியல் தலைமை அவங்கெல்லாம் வந்து வலுப்பெறக்கூடிய ஒரு வருடம். இந்திய தலைமைக்கு வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ரீதியாக ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்தியாவே ஒரு பெரிய அங்கீகாரத்துக்குள்ளே போகக்கூடிய ஒரு நல்ல வருஷம் தான் இந்த வருஷம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி ராசியில் முதல்ல லக்னத்தில் வந்து உச்சமாகிறது அப்படிங்கிறது நீங்கள் யாரோ உங்களுடைய பெயர், புகழ், பெருமை அப்படிங்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணும், வெளியில் கொண்டு வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்திய பொருளாதாரமாக இருக்கட்டும், அரசியல் அமைப்பாக இருக்கட்டும், இந்திய அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு பொதுவான மேடையில் இன்டர்நேஷ்னலாக ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறத இந்த வருஷம் பெற்றுக் கொடுக்க போகுது.
இப்போ வந்து இந்த 2025 தமிழ் புத்தாண்டு பொதுவாக குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது?
முக்கியமாக இந்த 2025 விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டில் வந்து இந்த ஏப்ரல் 14ஆம் தேதியிலேருந்து குழந்தைங்களை வச்சிருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, பெண் குழந்தைகளுக்கு தான் ஆபத்து இருக்குது. இந்த செக்ஷுவல் அபியூஸ், அந்த குழந்தைகளுக்கான அபியூஸ் எல்லாமே வந்து பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் நடந்துட்டுருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. சின்ன சின்ன ஆண் குழந்தைகளுமே இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஆட்படுறாங்க. பெரிய ஆண்களுமே இந்த மாதிரியான ஸ்கேண்டல்ஸ்க்கு உட்படுத்தப்படுறாங்க. சக ஆண்களாலையும் பெண்களுமே இந்த விஷயம் சில பேர் வந்து பண்ண தான் செய்கிறாங்க. நமக்கு பெண்கள் தான் பாவமாக தெரியுறாங்க. பட் ரெண்டு தரப்பினருமே, ரெண்டு பாலினத்தில் உள்ள குழந்தைகளையுமே பெற்றோர்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்க வேண்டியது அவசியம். இதுக்கு ஜோதிட ரீதியாக என்ன காரணம் அப்படின்னா, புதன் அப்படிங்கிறவர் சின்ன குழந்தைங்களை குறிக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன் அப்படிங்கிறவர் டீனேஜில் உள்ள பிள்ளைங்களை குறிக்கக்கூடிய கிரகம். இவங்க ரெண்டு பேருமே ராகுவோட க்ளோஸாக கன்ஜெக்ட் ஆகுறாங்க இந்த வருஷ பிறப்பில். அதுவும் மேஷத்துக்கு 12ஆம் இடத்துல. 12 அப்படிங்கிறது காமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல போய் குழந்தைகளை குறிக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களும் மாற்றுறதுனால குழந்தைகளுக்கான இந்த அபியூஸ் அப்படிங்கிறது இந்த வருடம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சொசைட்டியை திருத்துறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களை கவனமாக பார்த்துக்கணும். அட்லீஸ்ட் அவங்கள பேச விடணும், என்ன பிரச்சனைகள் நடக்குதுங்கிறத. ஸோ இதில் வந்து பெற்றோர்கள் ரொம்ப கவனமாகவே இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
இப்போ அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான விஷயங்களை நடத்தும்?
அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இப்போ இன்ஃபேக்ட் அடுத்த வருஷம் தான் 2026 தான் எலெக்ஷன் அப்படின்னாலுமே, ஸோ அதுக்கான முன்னேற்பாடுகளை நடத்துறது தான் இந்த வருஷம். எதுவுமே எடுத்த உடனே இன்ஸ்டண்ட்டாக நடந்துராது. ஒரு கிரகம் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடியே ஒரு முன்னேற்பாடு அப்படிங்கிறத பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. புதிய ஒரு நபர் பதவி ஏற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலே இருக்குது.
அரசியல் மாற்றமே ஏற்படும் அப்படின்னு சொல்றீங்க.
அரசு ஆட்சி மாற்றமே ஏற்படும். அது கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் நடைபெறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயுமே வந்து ஆட்சி மாற்றத்துக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. ஆனாலும் இந்த ஆட்சி அப்படிங்கிறது இன்னும் மேம்பட வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. இன்டர்நேஷ்னல் அட்டென்ஷன் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய கிடைக்கும். அரப் கண்ட்ரிஸோட தொடர்பு, அவங்களோட வச்சுக்கக்கூடிய ட்ரேடிங் அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்தியாவை வந்து இன்னும் முதன்மைப்படுத்துறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது.
இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு பெண்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையிலும் வளர்ச்சியிலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை கொடுக்கும்? எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும்?
இந்த 2025 விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு வருடம் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 14ஆம் தேதியிலேருந்து என்ன செய்ய காத்திருக்கு? பௌர்ணமி சந்திரன். ஸோ ஏன்னா இந்த வருஷம் பிறக்கிறதே சந்திரன் வந்து பௌர்ணமி அமைப்பில் இருக்கும்போது தான் பிறகுது. சந்திரன் முழு நிலவு அப்படிங்கிறது பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே மாதிரி இன்னொரு பெண் கிரகமான சுக்கிரனும் உச்சம். அப்போது பெண்கள் நிறைய முன்னேற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறத இந்த வருடம் கொடுக்குது. ரொம்ப நாளாக வீட்டில் முடங்கி கிடந்தவங்க கூட அவங்களோட டேலண்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு வருடமாக இந்த வருடம் அமையுது. நிறைய பெண்கள் வந்து வேலையை விட்டுட்டு செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறதுக்குள்ளே வர போகிறாங்க. ஸோ பெண்களுடைய முன்னேற்றம் அந்த குடும்பத்துக்கான பொருளாதார முன்னேற்றமாக கண்டிப்பாக அமையிறதுக்கான வாய்ப்புங்கிறது 100% அதிகமாக இருக்குது. நிறைய குடும்பங்களில் ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் அதிகமாகவே சம்பாதிக்க போகிறாங்க. ஸோ பெண்களுக்கான ஒரு சூப்பர் வருஷம் இந்த வருஷம். எத்தனை வருஷ கனவுகள் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் அடக்கி வச்சுருந்தாலும் அதெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல வருடமாக இந்த வருடம் அமையும்.
இப்போ வந்து ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி இருக்க போகுது மேம் இந்த 2025 தமிழ் புத்தாண்டு பிறப்புக்கு அப்புறம்?
இந்த 2025 விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் ஏப்ரல் 14ஆம் தேதியிலேருந்து ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, செவ்வாய் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செவ்வாய் வந்து அதுக்கு காரகமான கிரகம்.
இன்னொன்று, காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணணும். அந்த 8ஆம் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். செவ்வாய் என்ன ஆகுறாருன்னா நீசமாகிறாரு. அப்போ அந்த ஏப்ரல் மாதம் வரைக்குமே ஒரு மார்க்கெட் கிராஷ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன ஆகும், மார்க்கெட் வந்து கிராஷ் ஆன மார்க்கெட் ரெக்கவர் ஆகும். ஸோ அப்போ யாருமே ஷேர்ஸ் வாங்கணும்னா தாராளமாக வாங்கலாம். மார்க்கெட் டவுனாக இருக்குன்னு நம்ம யோசிக்க வேண்டாம். டவுனாக இருக்கிற டைமில் நம்ம யூனிட்ஸ் வாங்குறது தான் நமக்கு லாபம். ஸோ கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அக்டோபர் நவம்பர் மந்த்துக்கு மேலே ஷேர் மார்க்கெட் நல்ல லாபத்தையே பெற்றுத்தரும். ஸோ கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிவிட்டு ஷேர் மார்க்கெட்டில் எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது அட்வைசபிள் தான்.
சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா சினிமாவுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு?
2025 இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நிறைய புது முகங்கள் சினிமா துறையில் வந்து அறிமுகமாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தமிழ் மீடியான்னு மட்டும் சொல்லலை, ஓவராலாக இந்தியன் மீடியாலே சொல்கிறோம். நம்ம நெப்பாட்டிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து இந்த சினி ஃபீல்டில் ரொம்ப ரொம்ப சகஜமாக சொல்லுவாங்க. ஸோ அப்படி இல்லாமல் ட்ரூ டேலண்ட் அப்படிங்கிறது வெளியில் வரும், எக்ஸ்ப்ளோர் ஆகும். அதே மாதிரி நடிகைகளுக்கான அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உள்ளே இருக்குது. கேஸ்டிங் கவுச் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க, அதுவுமே அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ அதில் பெண்களும் நடிகைகளும் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். நீங்கள் சினி ஃபீல்டுக்குள்ளே வர்றீங்க அப்படின்னாலுமே அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குள்ளே இவங்க ஆட்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி சுக்ரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா பிரம்மாண்டமான மூவி ரிலீசஸ் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நிறைய வரும், ஃப்ரீக்வெண்ட்டாக வரும். நிறைய மூவி வந்து ஹிட் ஆகிறதுக்கும் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் இன்டர்நேஷ்னல் ரெகக்னேஷன் பெறதுக்குமான வாய்ப்புகளையும் இந்த வருடம் பெற்றுத்தருது.
இப்போ வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்?
ஆறாம் அதிபதி புதன் வந்து நீசமாகிறாரு. நீசமானாலும் தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கறதுனால இந்த வருடம் அப்படிங்கிறது புதுசாக தொழில் முனைவோருக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். குறிப்பாக எழுத்துத்துறை, மீடியா, பத்திரப்பதிவுத்துறை இந்த மாதிரியான விஷயங்கள் தன்னுடைய ஒரு ஸ்கில்லை நம்பி பிழைக்கிறவங்க, பொருளை இன்வெஸ்ட் பண்ணாமல் நாலெட்ஜை இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த வருடம் வந்து ரொம்பவே ஒரு பொன்னான வருடம்னு சொல்லலாம். என்னென்னா புதன் அப்படிங்கிறவரை அறிவு காரகன்னு சொல்லுவோம். ஸோ அறிவை முதலீடாக போட்டு தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்குமே சக்ஸஸ் அப்படிங்கிறது 100% பாசிபிள்.
இப்போ இந்த 2025 தமிழ் புத்தாண்டு பிறப்புக்கு அப்புறம் தங்கத்தினுடைய விலை எப்படி இருக்கும்?
இந்த 2025 விஸ்வாவசு வருடத்துக்கு அப்புறம் தங்க விலை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற தான் போகுது. ஆப்வியஸாக ரொம்ப நாளாக அதோட கிராஃப் ஏறிட்டே தான் இருக்குது. ஸோ இதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. பட் இந்த வருஷம் ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒவ்வொரு வருடமும் கிராஃப் எப்படி போச்சோ அதே மாதிரி டபுள் the times இந்த வருஷம் வந்து கிராஃப் ஏறப்போகுது. இதுக்கான ஜோதிட காரணம் பொன் அப்படிங்கிறதுக்கு காரகமான கிரகம் குரு. உட்கார்ந்துருக்கிறது மிதுனத்துலனாலும் டைரக்டாக சமசப்தமமாக 180 டிகிரியில் தனுசை பார்க்குறாரு. தனுசுங்கிறது அவருடைய சொந்த வீடு. ஸோ அப்போ அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து விலை ஏற தான் செய்யும். இன்ஃபேக்ட் பித்தளையோட விலை ஏறும், தங்கத்தோட விலை ஏறும். பித்தளையை வந்து நீங்கள் போடுறீங்கன்னா அதோட விலை என்ன விலை எடுத்தாங்களோ அதை விட இந்த வருஷம் வந்து விலை அதிகமாகும். பித்தளை, தங்கம், காப்பர் இந்த மாதிரியான மெட்டல்ஸ் எல்லாத்துக்குமே விலை அப்படிங்கிறது ஏறப்போகுது. ஸோ கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத நிறைய பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி கோல்டு லோனும் நிறைய பேர் வாங்க போகிறாங்க.
இப்போ இந்த 2025 தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா குழந்தைகளினுடைய படிப்பு, இளைஞர்களினுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள் அது எப்படி இருக்கும் மேம்?
எஜுகேஷனல் செக்டர் இந்த 2025 தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ் ஆக தான் போகுது.
என்னென்னா ஒரு ரெக்கார்ட் பிரேக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து மாணவர்கள் செய்கிறதுக்கான வாய்ப்பு கல்வி ரீதியாக அறிவு ரீதியாக பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது வந்து படிப்பாக இருக்கலாம், அல்லது அறிவை யூஸ் பண்ணி விளையாடக்கூடிய இன்டோர் கேம்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஸ்கில் தன்னுடைய நாலேஜ் மூலமாக ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. குறிப்பாக நீட் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய மருத்துவத்துறை சார்ந்த அந்த எக்ஸாமில் இவ்வளோ நாள் எடுக்காத கட் ஆஃபை பிரேக் பண்ணி ஒரு கட் ஆஃப் அப்படிங்கிறது இந்த வருடம் ரிசல்ட்டில் வரப்போகிறது உறுதி. JEE அந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்லேயுமே நிறைய ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது 100% பாசிபிள்,
தமிழகத்துக்கு வந்து நீட் ஜேஇ இந்த வருஷம் சாதகமா அமையுமா?
சாதகமாக இருக்கும். எஸ்,
இப்போ வந்து நம்ம பொதுவாகவே ஒவ்வொரு வருடமும் பிறக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப பயப்படுற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த வருஷம் என்ன மாதிரியான நோய்கள்லாம் வந்து நம்மளை ஆட்டி படைக்க போகுதோ அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நோய் சார்ந்த விஷயங்கள் தமிழகத்தை பாதிப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ரத்தம் சார்ந்த விஷயம், வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக வரும். குறிப்பாக மக்கள் வந்து நான்வெஜ் கன்சம்ஷனை குறைச்சிக்கணும். ஆல்ரெடி அந்த ப்ராப்ளம் வந்து ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான கால்நடைகள் மூலமாக பரவக்கூடிய நோய் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹைஜீன் அப்படிங்கிறத ரொம்ப மெயின்டைன் பண்ணணும். செல்ஃப் ஹைஜீனும் சரி, சோஷியல் ஹைஜீனும் சரி, இதை ரெண்டையும் மெயின்டைன் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. பால் வினை நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ சுய ஒழுக்கத்தில் மக்கள் கவனமாக இருந்துக்க வேண்டியதுங்கிறது ரொம்ப அவசியம்.
லஞ்சம் ஊழல் அப்படிங்கிற விஷயம் இப்ப வரப்போற காலகட்டத்துல எப்படி இருக்க போகுது?
ஊழல்வாதிகள் வந்து நிறைய பேர் வெளியில் வர போகிறாங்க, மாட்ட போகிறாங்க. கையும் களவுமாக மாட்டக்கூடிய ஒரு வருடம் அப்படிங்கிறது இந்த வருடம். என்ன காரணம்னா குரு பார்வை தான் இதுக்கு முக்கியமான காரணம். ஏன்னா ராகுவை குரு பார்க்குறாரு. ஸோ எதையுமே மாட்டிக்காமல் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையுமே தப்பு பண்ணால் மாட்டிக்காமல் பண்ணணும்னா அதுக்கு ராகுவோட சப்போர்ட் வேணும். ராகுவுக்கு எங்கெல்லாம் குரு பார்வை வந்துடுதோ அந்த இடத்துல தப்பு பண்ணுறவங்க எல்லாருமே மாட்டிடுவாங்க. மே 14ஆம் தேதி ராகுவுடைய பயிற்சி கும்பத்தில் நிகழுது. கும்பத்துக்கு குருவுடைய பார்வை மிதுனத்திலிருந்து விழுந்துட்டு இருக்கு, 9ஆம் பார்வை. ஸோ ஊழல்வாதிகள் எல்லாருமே மாற்றுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் கையும் களவுமாக ரெட் ஹேண்டடாக மாட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரபல்யமாக பேசக்கூடிய ஒரு முக்கியஸ்தர்கள் எல்லாமே ஊழல் விஷயமா வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வருஷம் ரொம்ப ஸ்திரமாகவே இருக்குது.
மேம், இப்போ பொதுவாகவே வந்து தமிழ் புத்தாண்டுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி வந்துடுது, தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் வருது. இது என்னென்ன மாதிரியான மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தும்?
குரு பயிற்சி அப்படிங்கிறது நிகழ்கிறது மிதுனத்தில். ஸோ மிதுனம் அப்படிங்கிறது குருவுக்கு பகை வீடாக இருந்தாலும் தன் வீட்டையே குரு பார்க்கறதுனால நீ நல்லவனாக இருந்தேன்னா உனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறது காலம் தான் இந்த காலம். பொதுவாக நம்ம எல்லாம் புலம்புவோம்ல, எவ்வளோ நான் நல்லது செஞ்சாலும் எனக்கே நல்லதே நடக்க மாட்டேங்குதுன்னு. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஆன்சரை இந்த வருடம் கொடுக்கும். இவ்வளோ நாள் நீங்கள் நல்லது செஞ்சுருக்கீங்களா, அதுக்கான நல்ல நேரம் இது. ஸோ அந்த குரு பார்வைங்கிறது தனுசுல விழுற நேரம்லாம் நல்லது செய்கிறவங்க தப்பிச்சிருவாங்க, கெட்டது செய்கிறவங்க மாட்டிடுவாங்க. அதே மாதிரி ராகு கேது பயிற்சி. ராகு அப்படிங்கிறவர் பயிற்சியாக இருக்கிறது கும்பத்துக்கு, கேது பயிற்சியாக இருக்கிறது சிம்மத்துக்கு. ஸோ சிம்மத்துக்கு கேது வர்றாரு அப்படின்னாலே எப்போவுமே அப்பாவுடைய ஹெல்த்தில் வந்து எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உங்களுக்கே வயது 50க்கு மேலே ஆகுது அப்படின்னா ஒரு ஃபுல் பாடி செக்கப் அப்படிங்கிறத ரெகுலராக எடுத்துக்கிறதுங்கிறது நல்லது.
5ஆம் இடம்ங்கிறதுனால ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது மக்களிடையே நிறைய ஆகும். ஸோ இவ்வளோ நாள் கும்பிட்டதெல்லாம் ஒரு தெய்வ வழிபாடாங்கிற அளவுக்கு மக்களுக்குள்ளே வந்து ஆன்மீகம் பொங்கி பெருகும். சின்ன குழந்தைங்க கூட விரதம், ஃபாஸ்டிங்லாம் யோசிக்கிற அளவுக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது பெருக போகுது. அது ஒரு நல்ல விஷயம்தான். தனுசுக்கு குரு பார்வை இருக்கிறதையுமே இது வந்து கிளியராக இண்டிகேட் பண்ணுது. ராகுவுடைய பெயர்ச்சி கும்பத்தில் இருக்கிறதான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய இடம். ஏன்னா சனியுடைய வீட்டில் ராகு இருக்கிறாரு. பட் ஒரு அட்வான்டேஜ் ராகுக்கு என்னென்னா குருவுடைய பார்வையும் ராகுவுக்கு இருக்குது. அப்போது தப்பு நடக்க போகுது, அதில் டவுட் இல்லை. ஆனால் அந்த தப்பு வெளியில் வரப்போகுது, அந்த தப்புக்கான தண்டனையும் கிடைக்க போகுது. இதை தான் வந்து ராகுவுடைய பயிற்சி அப்படிங்கிறது குறிக்குது.
பிறக்க போகிற இந்த 2025 விசுவாவசு ஆண்டு நம்ம எல்லாருக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது, நம்ம எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி.
நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
VVD, 80 years of legacy in consumer goods.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.